வால்பாறை 15வது வார்டு நகர்மன்ற உறுப்பினரின் மக்கள் சேவையை பாராட்டி தங்க மோதிரம், கேடயம் மற்றும் நினைவு பரிசு வழங்கி வார்டு பகுதி மக்கள் பாராட்டு விழா. கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சியின் 15வது வார்டு திமுக நகர்மன்ற உறுப்பினர் ரவிச்சந்திரன் இவர் பொறுப்பேற்று கடந்த 3 ஆண்டுகளில் வார்டுக்குட்பட்ட நல்லகாத்து எஸ்டேட் மற்றும் இஞ்சிப்பாறை எஸ்டேட் பகுதியில் உள்ள பள்ளி குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு தேவையான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து வழங்கி வருகிறார். இவரின் மக்கள் நல சேவையை பாராட்டி இஞ்சிப்பாறை வார்டு கழக செயலாளர் சிலுவை முத்து தலைமையில் இஞ்சிப்பாறை மற்றும் நல்லகாத்து எஸ்டேட் பகுதி மக்கள் இணைந்து பாராட்டு விழா நடைபெற்றது. அப்போது தங்க மோதிரம் அணிவித்து நினைவு பரிசு வழங்கி பணி சிறக்க பாராட்டு தெரிவித்தனர். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக திமுக நகர செயலாளர் குட்டி என்ற சுதாகர், முன்னாள் நகர செயலாளர் வழக்கறிஞர் பால்பாண்டி, தலைமை கழக பேச்சாளர் திப்பம்பெட்டி ஆறுசாமி, நகர துணைச் செயலாளர் சரவணபாண்டியன், உதயநிதி நற்பணி மன்றத்தின் கோவை மாவட்ட துணைத் தலைவர் ரமேஷ்ராஜ், நகர செயலாளர் சிவா இளங்கோமணி, கௌரவ தலைவர் மீசைக்குமார் மற்றும் மாவட்ட நகர சார்பு அணி நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்த பாராட்டு விழாவில் 15 வார்டு நகர்மன்ற உறுப்பினரின் பெற்றோர்களையும் கௌரவப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.